ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க. அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனா தேதி சொல்ல மாட்டேன்.
சார்,
காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம். அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிப்போம்.
இப்போ பாஜக நிர்வாகிகளை தொடர்ச்சியாக கலந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க சார், தடுப்பு காவலில் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கைகள் இறங்கியிருக்காங்க.
அதெல்லாம் பண்ணட்டுங்கண்ணா. கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது, பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். சோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி. நான் தான் சொல்லிட்டேன் பாருங்கண்ணே, அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடத்தும். அது 22ஆம் தேதியாவும் இருக்கலாம், வேற தேதியாவும் இருக்கலாம், யாரு வீடாவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
ஓகே
அதனால நாங்க நிச்சயம்
சார், இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல்ல இடி சொன்னது 1000 கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அண்ணா 1000 கோடி ரூபாய்க்கு மேலைங்கண்ணா இடியினுடைய ஆரம்பகால ECR அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை உலுக்குவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு.
யாருண்ணா என்ன பண்ண? யாருண்ணா? ஆனா இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கைக்கு முன்பே அண்ணாமலை அவர்கள் 1000 கோடி முறைகேடுன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
சார் இப்போ அடுத்து
அமலாக்கத்துறை அறிக்கை வர்றது அவருக்கு எப்படி தெரியும்னு செந்தில் பாலாஜி கேட்கிறாரு.
உங்களுடைய பெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு பெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப 1000 கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியர் விகடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க 1000 கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன், எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க. 1000 கோடி ரூபாய்க்கு மேல. இன்ஃபேக்ட் எனக்கு இது 40,000 கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணா 40,000 கோடி ரூபாய் தாண்டணும். ஆனா நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன். அதனால இன்னைக்கு இடி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு நான் போறேன் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே. பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு சின்ன துரும்பு தான் அந்த 1000 கோடி என்பது. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு 2024 லோக்சபாவையே சாராய காசை வச்சுதான் நடத்தியிருக்காங்க. டாஸ்மாகினுடைய பணத்தை வைத்து தான் 2024 பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க.
சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், எந்த விதமான ஊழல் நடைபெறும் செந்தில் பாலாஜி ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
சொல்லட்டுங்க என்ன, அவங்க சொல்லிட்டு செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே? இன்னைக்கு இந்தியாலே one of the most fraud politician number 1ல இருந்து போட்டீங்கன்னா நம்பர் 1 அவர். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி கேட்கறாங்க, நீங்க எல்லாம் அமைச்சரா தொடர்றதுக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்கறாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேஷம் போடுறாங்க. இவங்க நல்லவங்க, கர்ம வீரர் காமராஜர் ஐயா கேபினெட்ல சர்வ் பண்ணவங்களா? ஒரு ஊழல் கேபினெட்ல தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு?
அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல. எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை? நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக மு க ஸ்டாலின், MK Stalin accused number 1 டாஸ்மாக்ல இருக்கணும். ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி. ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே. என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் 1 இருந்திருக்கிறாங்க.
சார், முதலமைச்சர் கைது
தமிழ்நாட்டிலும்
இல்ல
செய்யப்படுவாரா?
இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் 1 இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
ஆனா
சார், எந்த காலகட்டத்துக்கான எஃப்ஐஆர் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு அமைச்சர்.
டெல்லியில நடந்தது போல இங்க நடக்குமா சார்? கைது செய்யப்படுவாரா?
எந்த வருஷத்துக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் முழு டீடைல்ஸ் கிடைக்கலையே, அதுக்கு முன்னாடி எப்படி சொல்றாரு அப்படின்னு.
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணே. இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்கண்ணே, எங்கூட நீங்க வாங்க, எந்த பக்கம் வேணாலும் ஒரு FL5 licence இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க. சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும். இது வந்து 2023 போடப்பட்டதா, 24 போடப்பட்டதா, 25 போடப்பட்டதா முக்கியம் இல்லை. இந்த முழு டாஸ்மாக்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி 2021 மேற்கு பிறகு. அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், 3 கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி ECIR போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க. செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தானே போகுது. அந்த காப்பியை திறந்து எஃப்ஐஆர் எப்ப போட்டாங்க அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும்.
இல்ல, ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும், அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க. ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல, அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணியிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் பண்ணட்டும். டாஸ்மாக்ல இவ்வளவு புகார் வந்திருக்கு, இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இவ்வளவு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம், இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல 40% மேல சரக்கு விற்கிறீங்க. அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கன்னே.
அண்ணா
ஆனா
48% ஐயா வந்துடுறாங்க ஐயா, 48% டாஸ்மாக் வளர்ச்சிங்க. நான் திமுக வந்த பிறகு 33,000 கோடியிலிருந்து 52,000 கோடி. தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபர்னுடைய சொத்து 48% யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா?
முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரியாதுங்கண்ணா. என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதுல குற்றவாளிங்கண்ணா. ஏன்னா அவருடைய கண் பார்வை கீழே தான் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம், அவருக்கு எங்கேயோ பயம், அவர் வீட்டுக்குள்ள பயம். அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. என்னோட யூகம் இது. முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பல் இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும், எதற்காக கடந்த ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்யறார், இவ்வளவு பயந்து போய் ஏன் முதலமைச்சர் இருக்கணும்? அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம் இருக்கு.
அரசியல் எதிரிகள்
டெல்லியில பாஜக அரசு இடியை பயன்படுத்தி நடவடிக்கை எடுத்தது போல தமிழ்நாட்டிலும் பயன்படுத்தாட்டி திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க.
அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய
அண்ணா ஒரு நிமிஷம், இடிக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு, சட்டத்தின்படி இடிக்கு பவர்ஸ் இருக்கு. இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம். They have law behind themselves. கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு. அதை தடுப்பதற்கு இவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அதே நான் டிவிஎஸ்சி சொல்லாமே, டிவிஏசி மாநில அரசு கீழ இருக்கிறாங்க, டிவிஏசி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்க நாங்க சொல்லாமல்ல. அது பாயிண்ட் இல்லைண்ணே. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போங்க, அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க, ஜாமீனுக்கு போங்க, அதை வைத்து கோர்ட்டு நியாயம் சொல்லட்டும். இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன விதத்துல நியாயங்கண்ணா அது? சரியாண்ணா?
ஆனா டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல
இடியோடைய பிரஸ் ரிலீஸ்
அண்ணா ரொம்ப வெயில்ல இருக்கீங்க
நடக்குமாண்ணே? அண்ணா, டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமா?
அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்கான
அண்ணா. எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கண்ணா. டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்றேன். டெல்லி நடப்பது தமிழ்நாட்டில் நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய டெல்லி, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு இப்படி வரிசையா வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
அசம்பிளி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடி பிரஸ் ரிலீஸ்.
அண்ணா வரிசையா வர்றதை நான் பாக்கலீங்கன்னா இவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர் நோக்கி.
வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது. கவிதா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும், இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த டிராமா பண்ணியிருக்கிறாங்க.